ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்க குறிப்புகளை நாம் பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினோராம் நாள் சனிக்கிழமை, ஆங்கில தேதி இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய நட்சத்திரம் ராவதி நட்சத்திரம் மாலை அஞ்சு இருபத்தி நாலு வரையும். பிறகு அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. இன்றைய திதி ச தேய்பிறை சப்தமி திதி இரவு ஒன்று இருபத்தி ஒன்று வரைக்கும். மரண யோகம் சித்த யோகம் சேர்ந்தே வருகிறது. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டம நாள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். துலா ராசி பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் தொழிலை பற்றியோ வேலையை பற்றியோ தான். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலையோ அந்த தொழிலை பற்றி தான் இருக்கும். பண வரவு என்பது இரட்டிப்பு வருமானம், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலமான ஒரு நிலை ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். கதை, கவிதை எழுதுபவர்களுக்கு சிறப்பான ஒரு நாள்.
எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். அரசு விவகாரங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி தெளிவான ஒரு சூழல் பிறக்கும். இன்று எல்லோரும் எல்லோராலும் பாராட்டப்படுவீர்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் இன்றைக்கி பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நாள். சுகவாசிகளாகவும் இருக்கப் போகிறீர்கள். தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலத்தை தரப்போகிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதாவது நீண்ட நாளுக்கு முன்ன தொலைஞ்ச ஒரு பொருள் இன்றைக்கி தேடி தானாக கிடைக்கும். வீட்டில் தொலைஞ்சு போச்சேன்னு வருத்தப்பட்டு காத்துட்ருப்பீங்க கிடைக்கலையேன்னு. ஆனால் இப்போ நீங்கள் அது தானாக கிடைக்கும். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமைகிறது. உங்களுடைய திறமை வெளிப்பாடாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மாணவர்கள் வெற்றி நடை போடுவார்கள். வேலை பார்க்குற இடத்துல அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள், நிர்வாகத்தால் பாராட்டப்படுவீர்கள். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இருந்த போதிலும் பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதால் சில காரிய தடைகளும் ஏற்பட்டு விலகும். மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.